லஞ்சுக்கு அல்லது காலையில் இட்லி தோசைக்கு ஊற்றிக்கக்கூடிய ஒரு பட்டாணி குருமாவும் ஒரு வெ வெண்டைக்காய் பச்சடியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நைட்டே பட்டாணியை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு நாலு விசிலுக்கு ப்ரெஷர் பேனில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பட்டாணி குருமாவுக்கு என்னெல்லாம் சேர்த்துக்க போகிறோன்னா, இந்த வேக வச்ச பட்டாணி இருக்குது, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன் கொஞ்சம், தக்காளி, முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, அது போக கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொதுவாக பட்டாணி குருமானாலே உருளைக்கிழங்கு போட்டு தான் செய்வோம், இது வேறு மாதிரி செய்கிறோம். இப்போ இந்த தேங்காயோட கொஞ்சமாக பட்டை சேர்த்து அதை அரைச்சிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் விட்டு சோம்பு தூள் போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு நம்ம தட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பெரிய தக்காளின்னா ஒன்று போடுங்க, சின்னதுன்னா ஒரு ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் போட்டால் போதும். அந்த அளவுக்கு தக்காளி போட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. பொதுவாக பட்டாணி குருமானாலே உருளைக்கிழங்கு போட்டு தான் செய்வோம். அது வந்து சப்பாத்தி அல்லது இட்லி தோசையோடு தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி செய்தீங்கன்னா இப்போ மார்னிங் டிஃபனோட இட்லி வச்சிங்கன்னா அதுக்கும் சாப்பிட்டுக்கலாம், அதே சமயத்தில் லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் கத்திரிக்காயை அதில் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை மட்டும், ஏன்னா பட்டாணி நல்லா வெந்துருச்சு, திரும்ப போட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிட்டு இன்னும் தண்ணி தேவைப்பட்டதுன்னா அதையும் கொஞ்சம் சேர்த்து இந்த ப்ரெஷர் பேனில் ஒரு விசிலுக்கு வேக வச்சிங்கன்னா அந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இதில் நம்ம புளியெல்லாம் சேர்க்கலை, இந்த தக்காளியோட புளிப்பே போதுமானது. அதுக்கு தான் நம்ம காம்பினேஷன் வெண்டைக்காய் பச்சடி செய்ய போகிறோம். இதுக்கு அது கொஞ்சம் புளி விட்டு செய்வோம், எப்படிங்கிறத அதையும் பார்க்கலாம். ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துருங்க. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது கூட இந்த பட்டாணியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காயும் பட்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் சேர்த்துக்கிட்டு திரும்பவும் லேசாக கொதி வந்த உடனே, ஏன்னா இப்போ எல்லாமே ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் லேசாக கொதிச்சா போதும். இந்த தேங்காய் போட்டதுக்காக கொதித்த உடனே மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த குருமா காலையில் நீங்கள் இட்லி வச்சிங்கன்னா அதுக்கும் ஊற்றிக்கலாம். இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறவங்க வந்து ரெண்டு டிஷ்ஷெல்லாம் செய்யல செய்ய டைம் இல்லைன்னா இந்த ஒன்றோடையே நிறுத்திக்கலாம். நீங்கள் காலை இட்லிக்கும் வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது நல்லா தான் இருக்கும்.
இப்போ அடுத்தது வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, வெங்காயம், பச்சை மிளகாய். அது வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறோம். வெந்தயம் நம்ம இப்போ போடலை, அதை பொடியாக சேர்த்துக்க போகிறோம். இந்த ஜீரகமும் லேசாக பொரிஞ்ச உடனே இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் பச்சை மிளகாயை அதில் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடையே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நல்லா அதை வதக்கி விடுங்க. ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காயையும் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வழக்கத்தை விட கொஞ்சமாக எண்ணெய் கூட விடணும். ஏன்னா இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், அந்த கொல கொழப்பு தன்மை வந்து போகணுன்னாக்கா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது வதங்கிரும். ஓரளவு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டு மூடி வச்சு திறந்து அப்படியே பண்ணிங்கன்னாக்கா அது நல்லா வெந்து வந்துடும். அதில் இருக்கக்கூடிய அந்த குழ குழப்பாக இருக்கக்கூடிய அந்த தன்மை போயிடுச்சு. இப்போ தனித்தனியாக இருக்குது ஒவ்வொரு வெண்டைக்காயும். இந்த ஸ்டேஜில் இந்த வெண்டைக்காயை இந்த தக்காளியை நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டு அதில் போடுங்க. அப்படியே சும்மா தூக்கி போட்டுறாமல் கொஞ்சம் கை நல்லா பிசைஞ்சு கரைச்சி விட்டுக்கிட்டு இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டிங்கனாக்கா அதுவும் நல்லா வெந்துடும். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா அது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, கொஞ்சம் புளி, கொஞ்சமாக புளியை கரைச்சி அதையும் அதில் ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே வெந்துட்டதுனால புளி நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுக்கலாம். இந்த இதில் வாசனைக்காக என்ன செய்கிறோம்னாக்கா வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த பட்டாணி குழம்போட இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.